The அடிப்படையில் விவசாய கடன் வழங்கும் அரசு உத்தரவை ரத்து செய்யக்கோரி திருக்காவூரில் காவிரி உழவர் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் கூட்டுறவு கடன் சங்கங்களில் விவசாயிகளுக்கு சிவில் ஸ்கோர் அடிப்படையில் கடன் வழங்க மத்திய மாநில அரசுகள் உத்தரவிட்டுள்ளதை ரத்து செய்யக்கோரி தமிழ்நாடு காவிரி உழவர் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் பொதுச் செயலாளர் சுந்தர விமலநாதன் தலைமையில் திருக்காவூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது ஆர்ப்பாட்டத்தில் கூட்டுறவு கடன் சங்கங்களின் விவசாய கடன் மற்றும் விவசாயம் சார்ந்த இதர கடன்களுக்கு சிபில் ஸ்கோர் அடிப்படையில் விவசாய கடன் வழங்க மத்திய அரசின் அறிவுறுத்தலின்படி மாநில அரசு அனைத்து கூட்டுறவு சங்கங்களும் சுற்றறிக்கை மூலம் உத்தரவிட்டுள்ளது இந்த உத்தரவை உடனடியாக ரத்து செய்ய கோரி கோஷங்கள் எழுப்பி அரசு சிபில் ஸ்கோர் உத்தரவு நகலை கிழித்து குப்பை தொட்டியில் போட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் முன்னதாக விவசாயிகளுக்காக இன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தப்பட்டது இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான விவசாயிகள் விவசாய சங்க பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர்

சிவில் ஸ்கோர் மத்திய அரசாங்கத்தினுடைய அழுத்தத்தால் ரிசர்வ் வங்கியினுடைய வழிகாட்டுதலால் தமிழ்நாடு அரசனுடைய கூட்டுறவு துறை தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்களிலே வேளாண் சார்ந்த கடன்கள் வாங்குகின்ற விவசாயிகளுக்கு விவசாய தொழிலாளிகளுக்கு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வேளாண் சார்ந்த கடன்களுக்கான கறவை மாடு வளர்ப்பு உள்நாட்டு மீன் வளர்ப்பு உள்ளிட்ட பல்வேறு வேளாண் சார்ந்த கடன்களுக்கு தேவையில்லாமல் சிவில் ஸ்கோர் அறிக்கையை இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது மகளிர் சுய குழுக்கள் வாங்குகின்ற சுய உதவி குழுக்கள் கடன் இருக்கும் இந்த சிவில் ஸ்கோர் பொருந்தும் இது விவசாயிகளுக்கு பொதுமக்களுக்கு விவசாய தொழிலாளிகளுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி தமிழ்நாடு அரசனுடைய கூட்டுறவுத்துறையின் இந்த சுற்றறிக்கையை சுற்றறிக்கையின் நகலினை நாங்கள் கிடைத்து தமிழ்நாடு அரசு இந்த உத்தரவை திரும்ப பெற வேண்டும் முன்பு போல் கடன் வழங்க வேண்டும் சிவில் பார்க்க கூடாது இந்திய அரசு அதானி அம்பானி உள்ளிட்ட பெரு நிறுவனங்களுக்கு பல லட்ச கோடிக்கணக்கான ரூபாயை எந்த விதமான சிவில் ஸ்கோர் பார்க்காமல் வழங்குகிறார்கள் அத்தகைய பெரு நிறுவனங்கள் தொடர்ந்து ஏமாற்றுகிறது அதை கண்டுகொள்ளாத மத்திய அரசாங்கம் அதை கண்டுகொள்ளாத மாநில அரசாங்கம் விவசாயிகளை வஞ்சித்து இத்தகைய சுற்றறிக்கை அனுப்பியிருப்பதை முற்றிலுமாக விலக்கிக் கொள்ள சொல்லி நாங்கள் இங்கே கவன ஈர்ப்பு முழக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம் வருகின்ற பத்தாம் தேதி சென்னையிலே தமிழ்நாடு தழுவிய மிகப்பெரிய பட்டினி போராட்டம் சிவில் ஸ்கோரை விலக்கிக் கொள்ள சொல்லி எங்களுடைய போராட்டம் நடைபெறுகிறது விமல்நாதன் தமிழ்நாடு காவிரி ஊழல்கள் பாதுகாப்பு சங்கத்தின் செயலர்